நடிகர் சங்கம் கோடிகளில் மோசடியா? நடந்தது என்ன? நடிகர் சங்கத்தில் பலத்த மோசடி நடக்கின்றது, நியாயம் தேவை என்று கூறியே இளையோர் அணிகள் உள்ளே வந்து பெரும் அரசியல் மாற்றம் ஏற்பட்டது. இருப்பினும் அரசியல், ஆட்சி, அரியாசனம் என்று வரப்போனால் எப்பொழுதும் பிரச்சனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதுபோன்று புதிதாக வந்த கூட்டணி மீதும் பழி ஏற்பட்டிருக்கின்றது. பல கோடி ரூபாய் பணத்தை வந்த சில காலத்திலேயே மோசடி செய்து விட்டார்கள் என்று கூறப்பட்டு வருகின்றது. நட்சத்திர Cricket நடத்தி நடிகர் சங்கத்தின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முடிவெடுத்தனர் நடிகர் சங்கத்தினைச் சேர்ந்தவர்கள். அதற்கிணங்கி பல நட்சத்திரங்கள் மைதானத்தில் இறங்க அவர்களை ஆதரிக்கும் விதமாக உச்ச நட்சத்திரங்களும் மைதானத்துக்கு வந்தனர். Kamal, Rajini இவர்களும் வருகின்றார்கள் என்று தெரிய விளம்பரத்தின் தொகை அதிகமானது. ஒரு பெரிய வர்த்தகத்தை கண்டது அந்த ஒரு சிறிய விளையாட்டு. அந்த சிறிய விளையாட்டில் ஏற்பட்ட பெரிய லாபத்தில் பெரிய மோசடி செய்யப்பட்டிருப்பதாக வராகி என்பவர் முன்பிருந்தே சர்ச்சை கிளப்பி வந்தார். இப்பொழுது பகிரங்கமாக புகார் அளித்திருக்கின்றார். அவ்வாறு அவர் கூறிய புகாரில் Rajini, Kamal போன்ற உச்ச நட்சத்திரங்களை வைத்து அவர்களின் பின்னால் நடந்த அரசியலில் பலத்த பண மோசடி நடந்திருப்பதாக பகிரங்கமாக கூறியிருக்கின்றார். இது இப்பொழுது பலத்த சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றது. இது போன்ற Tamil சினிமா செய்திகளை உண்மை பொய் அறிவதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். நடிகர்.